வணக்கம், மீண்டும் ரஜினி பழனி. வணக்கம் கார்லே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு பதிவு போடுறதுக்காக தான் இந்த லைவ் நான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு 10 நாள் கழிச்சு இந்த லைவ் போட்டேன். போட்டு மறுபடியும் இன்னைக்கு ரெண்டாவது லைவ். அதாவது இந்த லைவ் எதுக்குன்னா, நம்ம இந்திய இராணுவத்துக்காகவும் நமது தமிழ்நாட்டில் இருக்கும் தேச துரோகிகளுக்கும் இந்த பதிவு. இன்னைக்கு தேதி மே 10 சனிக்கிழமை, மதியம் கரெக்டா 2:35. அதான் காவலர்களே, இந்த பதிவு எதுக்குன்னா, காலையில ஒரு பதிவு எனக்கு அனுப்பியிருந்தாங்க. நம்ம இந்திய ராணுவர் ஒருத்தர், ராணுவ வீரன், அவர் போட்டிருக்காருங்க. உண்மையிலுமே மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. நம்ம நாட்டுல எதை பத்தியோ விவாதம் எல்லாம் நடத்துறோம், விவாத பேச்சு பேசுறோம். இன்னைக்கு இந்த பாகிஸ்தான் நாய்ங்க நம்ம இந்திய மக்களை கொன்று குவிக்கணுங்கிற ஒரே வெறியா திரியிறாங்க. நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா கண்டுபிடிச்சு கொடுத்த அக்னி ஏவுகணை ஒண்ணு இருக்குது. அதை ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் ஆகாது, இங்க தட்டினா அங்க போய் வெடிக்கும். அடுத்து பாகிஸ்தானே இருக்காது. இது அந்த பாகிஸ்தான்காரனுக்கு தெரியும். இருந்தாலும் அவன் எந்த ஒரு குருட்டு தைரியத்துல பேசுறான்னா, நம்ம தமிழ்நாட்டில், நம் இந்திய தேசத்தில் சில புல்லுருவிகள், வாழ தகுதியற்ற நாய்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு அந்த கேடுகட்ட பாகிஸ்தான்காரனுக்கு இங்க முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முட்டா பசங்க. என்னத்த சொல்ல, நம்ம இந்திய ராணுவம் நம்ம நாட்டுக்காக உயிரை கொடுத்து, நேத்து கூட ஒரு நம்ம இந்திய ஆர்மி சோல்ஜர் ஒருத்தர் இறந்துட்டார். அவரை பத்தி ஒரு விவாதம் நடத்தலாமே, நம்ம இந்திய ராணுவ மக்களுக்காக ஒரு விவாதம் வைக்கலாமே. அதெல்லாம் வைக்க மாட்டானுங்க. எவ்வளோ ஒருத்தி படத்துல நடிக்கும் போது அவளுக்கு சட்டி தெரிஞ்சிருச்சான், இந்த இடத்துல பிரா தெரிஞ்சிருச்சான், அதை பத்தி விவாதம் நடத்துறானுங்க. நம்ம இந்தியாவுல நம்ம ராணுவ வீரர்கள் எத்தனை பேர் அங்க போரிட்டு இருக்கிறாங்க, பனியிலையும் வெயிலையும் மழையிலையும் காட்டுலையும். நம்ம இந்திய மண்ணுக்காக எத்தனை வீரர்கள் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி பேசுறது ஒருத்தனுக்கும் இங்க தில் திராணி கிடையாது. அதாவது ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்குங்க, பாகிஸ்தான் வந்து நமக்கு நிகரான நாடே கிடையாது. நம்ம வந்து 100 பங்கு இருக்குன்னா நம்ம 100 பங்கு ஒரு பங்கு கூட கிடையாது. இதான் நான் சொல்றேன், நம்ம அப்துல் கலாம் ஐயா கண்டுபிடிச்ச ஒரே ஒரு அணு ஆயுதம் அக்னி ஏவுகணையை போட்டோன்னு வைங்க, பாகிஸ்தானே தரமாட்டான். அவன் இங்க இருக்கிற இந்த விஷ நாய்ங்க பேச்ச கேட்டுக்கிட்டு இங்க இருக்கிற கைக்கூலிகளுக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டு அவன் பாகிஸ்தானுக்காக கீழே ஒண்ணு கூட போனா அவன் சொம்ப தூக்கிட்டு நம்ம ஆளுங்க போயிடுறாங்க. ஒண்ணுக்கெல்லாம் கீழே விடாத, நாங்களே புடிச்சு குடிச்சுக்கிறோம், அந்த மூத்திரத்தை எங்க நாங்க கொடுக்குற எங்க சொம்புலயே ஊத்துங்க, நாங்க குடிச்சிருக்கோம். சில வேசி மான்கள் நம்ம இந்திய நாட்டுல இருந்துகிட்டு பாகிஸ்தான்காரனுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. இது எந்த வகையில நியாயம்? எனக்கு வந்து எனது தலைவர், எனது மகான், எனது தெய்வம் பாருங்க, என் மகான், என் உத்தமர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவரை விட என் நாடு, என் இந்தியா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் நாடு, என் இந்திய நாடு, அப்புறம் என் தலைவர். அந்த கொள்கையோடு நான் இருக்கிறவன். ஒண்ணும் இல்லை, நான்லாம் நாட்டுக்காக சேவை செஞ்சுட்டு தான் நல்லா வந்தேன். மறுபடியும் எனக்கு அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா நானும் போயிருவேன். அங்க போய் அந்த எதிரிகளை கொல்றத விட உள்நாட்டுல இருக்கிற இந்த நம்ம நாட்டுல இருந்துட்டு நம்ம நாட்டுல தர அந்த இலவச சலுகைகள்லாம் தின்னுட்டு நம்ம நாட்டுக்கே துரோகம் பண்றாங்க பாத்தீங்களா? அந்த முட்டாள் இந்த இன்ஸ்டாகிராமு, இந்த ட்விட்டர்ல, இந்த மயிறு மட்டையில இவங்கெல்லாம் இந்த டென்டனக்கான் டென்டனக்கான் ஆடுறாங்க பத்தி அந்த பொம்பளைங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நம்ம நாடு இப்ப இருக்கிற நிலைமையில ஐயோ எங்க ஊரு தலைவர் அண்ணா வணக்கண்ணா, அண்ணா ராஜேந்திரண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா. தேவையில்லாம இன்ஸ்டாகிராம்ல நிறைய பொம்பளைங்க வந்து அரைகுறை துணியோட ஆடுறாளுங்கண்ணா. நம்ம நாடு இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு, அதை பத்தி யாரும் யோசிக்காம அண்ணன் சிரிக்கிறாரு ராஜேந்திரன. எங்க ஊரு கட்டாயம் அடுத்த முறை அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது எங்க ஊர்ல பஞ்சாயத்து தலைவர் ஆகிறதுக்கு. அண்ணன் கட்டாயம் நின்னா அவருக்காக நாங்களாம் சேவை செய்வேன். அண்ணா ராஜேந்திரண்ணா, நான் அப்புறம் பேசுறேன், உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். இந்த லைவ் நான் பேசி முடிச்சிருந்தேன். அப்புறம் நம்ம இந்திய ராணுவ மக்கள் வந்து அங்க போராடிட்டு இருக்கிறாங்க எல்லையில. அந்த பாகாங்கிற இடத்துல நம்ம இந்திய ராணுவ மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி விவாதம் பண்றதுக்கு இங்க துப்பு திராணி கிடையாது. அதை விட்டுட்டு அவங்ககிட்ட கைகூலியா இருக்கிற சில நாய்கள் நம்ம இந்திய நாட்டுல அவங்ககிட்ட வாங்கி அவன் கொடுக்குற அந்த எச்ச பணத்தை வாங்கி திங்கிறதுக்கோசரம் அவன் கீழே விட போற அந்த ஒண்ணுக்கு நம்ம ஆளுங்க புடிச்சு சொம்ப புடிச்சு குடிச்சிட்டு இருக்கிறாங்க. சொம்ப குடிச்சு அந்த மூத்திரத்தை குடிக்கிறதுக்கோசரம் நம்ம இந்தியாவிலேயே இருந்துட்டு நம்ம இந்தியனுடைய நாட்டினுடைய அந்த ஃப்ரீயா கொடுக்குற அத்தனை சலுகைகளை எடுத்துட்டு நம்ம நாட்டுக்கு எதிராக எதிர்வினை புரிகிறானுங்க இந்த நாய்ங்க. அந்த நாய்ங்களுக்கு தான் இந்த பதிவு. ஒரு இந்திய ராணுவர் வந்து ரொம்ப மன உளைச்சலோட ஒரு பதிவு போட்டிருக்காரு. உண்மையிலுமே அதை பார்க்கும்போது ரொம்ப சங்கடமா இருக்கு. நம்ம இந்திய ராணுவத்தை பத்தி யாராவது பேசுறீங்களா? அதை பத்தி ஏதாவது ஒரு விவாத மேடை நடத்துறது, அதை விட்டுட்டு அவளுக்கு ஜட்டி தெரியுது, பிரா தெரியுது, அவ அதை கழுவுல இதை கழுவுல, இதெல்லாம் நமக்கு தேவையா? தேவையா? நம்ம வீட்லயும் பொட்ட பிள்ளைங்க அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்களா? நம்ம நாட்டை பத்தி முன்ன யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது. இந்த முகநூல் ஒண்ணு கிடைச்சி போறது ஆகும்னா முன்ன இந்த ஜியோகாரனை குடிச்சு உதைக்கணும். உத உத இந்த ஜியோகாரனை உதைச்சா குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் எல்லாம் யூஸ் பண்ண ஒரு சட்டத்தை கொண்டாடணும்.
இங்க நடக்கிற உடனே அங்க அனுப்புறாங்க. அவன் பொண்டாட்டியும் புருஷனும் படுத்துறத கூட வீடியோ பிடிச்சி அவனுக்கு அனுப்புறானுங்க. பாகிஸ்தான்காரனுக்கு அவன் பொண்டாட்டி அவன் எப்படி பண்றாங்க பிடிச்சி பாகிஸ்தான்ல இருக்கிற நாய்க்கு அனுப்புறானுங்க. நம்ம நாட்டுல இருக்கிற சில வேசி மகன்கள். இப்படியே போனா அது என்னதான் ஆகுறது? நாடும் கொஞ்சமா நாட்டுப்பற்று வேணுமடா. வீணா போன மொன்ன நாய்களை, என் இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுக்கும் வேசி மகன்களே, உங்களுக்கு தான் இந்த பதிவு. அந்த இந்திய ராணுவர் வந்து அவர் எவ்வளவு மரியாதையா எவ்வளவு கண்ணியமா, சார் எங்க ராணுவ மக்கள் இங்க இறந்துகிட்டு இருக்காங்க, எங்க சோல்ஜருங்க இறந்துட்டு இருக்காங்க, அதை பத்தி பேசுங்க. எத்தனை பேர் குண்டடிப்பட்டு கைகால் உடைஞ்சி கால் உடைஞ்சி அவன் குடும்பத்தை விட்டு நம்மளை நம்பி மட்டும்தானே 110 கோடி ஜனங்க நம்ம இந்தியாவில இருக்கோம். இந்த 110 கோடி ஜனங்களை நம்பிதான் அந்த பட்டாலியன்ல போய் நம்ம நாட்டுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள பத்தி யாரோ ஒரு அனுதாபம், அவர் இறந்து போயிட்டா ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டி, அதை பத்தி ஒரு விவாதம் நடத்துங்களேன். அதை எவனும் பண்ண மாட்டீங்க. எவ்வளோ ஒருத்தி காட்டுறான்னு சொல்லி அதை மட்டும் பார்த்துட்டு பேசுறீங்க. குறிப்பா இந்த பேர் என்னமோ திருச்சி வேதனாவா சாதனாவா அந்த கிரகம் பிடிச்சி அப்படி ஆடுற கருமை மேலையும் ஆடுது கீழையும் ஆடுது பின்னாடி ஆடுது. அவளாம் என்ன ஜென்மமா இருப்பான்? அவளாம் என்ன ஜென்மமா இருப்பான்? இப்ப நாடு இருக்கிற நிலைமையில அவளை பாக்கணும்னு தான் அவுத்து போட்டு ஆடிட்டு இருக்கிறான். அதைத்தான் நல்லா நாக்க தொங்க போட்டு பார்த்துட்டு இருக்கோம். தயவு பண்ணி கொஞ்சம் சிந்திங்க. மனுஷனுக்கு மட்டும்தான் ஆறு அறிவு. ஆறு அறிவு எதுக்கு? ஆறாம் அறிவு யோசிக்க திறன் தான். நம்ம நாட்டு மக்கள் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்காங்க? காஷ்மீர்ல நம்ம மக்கள், நம்ம இந்திய மக்கள், நம்ம சகோதர சகோதரிகள் அங்க இருந்தா, உன் குடும்பத்துல யாரோ ஒருத்தர் அங்க இருந்து ஒரு இழப்பா இருந்தா <clears throat> இப்படிதான் நீங்களாம் டிக்டாக்ல இன்ஸ்டாகிராம்ல போட்டுட்டு இருப்பீங்களா? நம்ம இந்திய ராணுவத்துக்கு கொஞ்சம் குரல் கொடுங்க. இந்திய ராணுவ நம்ம ஆர்மியின் பட்டாலியன் கொஞ்சம் சப்போர்ட்டா ஒரு குரல் கொடுங்க. நம்ம இந்திய பிரதமர் மோடிஜிக்கு ஒரு கனத்த குரல் கொடுத்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு ஜெய்ஹிந்த் சொல்லுங்க. நம்ம இந்தியாவை எப்படி வலுப்படுத்தணும் அதை பத்தி யோசிங்க. அதை பத்தி யாரும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. தேவையில்லாத வேலைகள் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சரி, கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு, போன் வேற வந்துட்டு இருக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேலம் ரஜினி பழனி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.